Papa kitchen. இன்றைக்கி நம்ம செட்டிநாட்டு மீன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துருவோம். பெரிய வெங்காயம் ஒரு ஒரு பெரிய சைஸு பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். நூறு சின்ன வெங்காயம், அரை மூடி தேங்காய், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, தக்காளி. மீன் குழம்புக்கு பீட்ரூட்டும் முட்டையும் பொரிக்க போகிறோம். அது அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வாங்க மீன் குழம்பு வச்சுருவோம். பாருங்கள், ஒரு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். நம்ம மீன் வந்து அரை கிலோ மீன் தான். அரை கிலோ மீனுக்கு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி. இப்போ மீன் குழம்புக்கு நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கிறோம். பெரிய வெங்காயத்தை தான் நான் வதக்குறேன். ஒரு பெரிய அரை கிலோ மீனுக்கு ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம். அஞ்சு வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன். இப்போ நல்லா வதக்கிக்கிடுவோம். வெங்காயம் நல்லா பொன்னரமாக வதக்கிக்கோங்க. நான் வைக்கிற இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். அந்த மாதிரி வச்சா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயம் நல்லா பொன்னரமாக வறுத்துக்கோங்க. அது கூடவே நாலு கருவேப்பிலை போட்டுக்கிறோமோ. வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் நல்லா பொன்னரமாக வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம தேங்காயை சேர்க்கணும். நீங்கள் என்ன என்ன மீன் வேணாலும் வைக்கலாம். ஆனால் குழம்பு இந்த மாதிரி நான் வைக்கிறது மாதிரி வைங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தேங்காயை சேர்த்துக்குவோம்.
தேங்காய் ரொம்ப சேர்க்கக்கூடாது, அரை மூடி தேங்காய் தான் சேர்க்கணும். நல்லா வதங்கிருச்சு. தேங்காய் லேசாக வதங்கினா போதும். இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு இதே இந்த சட்டியிலேயே நம்ம குழம்பு தாளிச்சிடணும். இப்போ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும், அது நல்லா ஆறி வரட்டும். இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். நமக்கு நல்லெண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெந்தயம் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கிடுவோம், பச்சை மிளகாய் போட்டுக்கிடுவோம். எது எதுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்து அரைக்கிறோம்னா, பெரிய வெங்காயம் ஒரு டேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் ஒரு டேஸ்ட்டு. குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உரப்பாக இருக்கும், அது கொஞ்சம் இனிப்பு சுவையாக இருக்கும். அதனால் ரெண்டும் சேர்க்கும்போது குழம்பு நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் சின்ன வெங்காயமும் தேங்காயும் சேர்க்குறோம். சின்ன வெங்காயம், தேங்காய், வெள்ளைப்பூடு இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. தக்காளியை கையை வச்சு எப்பயுமே மீன் குழம்பு எந்த குழம்பு வச்சாலும் இந்த மாதிரி தக்காளியை கரைச்சி விட்டு வைங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ வர்ற தக்காளியெல்லாம் கரையுது இல்லை, அதனால நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். நீங்கள் கல்யாண வீடுகள்ல எல்லாம் போனீங்கன்னா மீன் குழம்பு இந்த மாதிரி தான் செட்டிநாட்டில் வச்சுருப்பாங்க. கல்யாண வீடுகளில் சாப்பிட்டீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் மீன் குழம்பு வைப்பாங்க. தேங்காயெல்லாம் ஊற்றி பெரிய வெங்காயம்லாம் தேங்காய் பெரிய வெங்காயம்லாம் வதக்கி ஊற்றிட்டே வைப்பாங்க. இப்போ நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். பாருங்கள், இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கிடுவோம். எப்பயுமே குழம்புக்கு தக்காளி கரையிறதுக்குள்ளே குழம்ப ஊற்றிடக்கூடாது. குழம்பு நல்லா தக்காளி கரையணும், அதுக்கப்புறம் தான் நம்ம குழம்ப ஊற்றணும். இப்போ உப்பு போட்டுக்கிடுவோம். கல் உப்பு போட்டுக்கிறேன்.
பாருங்கள், தக்காளி எப்படி வதங்கி வருதுன்னு பார்த்தீங்களா? அந்த மாதிரி தக்காளி நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லாயிருக்கும். தூள் சேர்த்துக்கிறோம். நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ நம்ம புளித்தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். வைக்கக்கூடாது மீன் குழம்பு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் குழ குழன்னு இல்லாமல் இந்த மாதிரி தான் வைக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். கொதி வரட்டும். வதக்கி வச்சுருந்த மசாலாவை நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்தோம். பாருங்கள், நல்லா குழம்பு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை போட்டுருவோம். ஊற்றிக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா மீன் வெந்து வரட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம்.
இப்போ நல்லா மீன் வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம தேங்காயை நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இதோட சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா மசாலாவை சேர்த்தாச்சு. கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு வந்து இறக்கிடுவோம். பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம பீட்ரூட்டும் முட்டையும் மீன் குழம்புக்கு தொட்டுக்க பீட்ரூட்டும் முட்டையும் பொரிச்சிருவோம். இப்போ நம்ம பீட்ரூட்டும் முட்டையும் பொரிச்சுக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டே போட்டுக்கிடுவோம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். பச்சை மிளகா போட்டுக்கிறேன், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். மீன் குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு இந்த மாதிரி வச்சீங்கன்னா இந்த மாதிரி முட்டை பீட்ரூட்டும் கேரட்டும் பொரிக்கலாம். பீட்ரூட்டும் முட்டையும் பொரிக்கலாம், கேரட்டும் முட்டையும் பொரிக்கலாம். ரெண்டையுமே இந்த மாதிரி செய்யலாம். பாருங்க, இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பீட்ரூட்டை போட்டுக்கிறோம். பீட்ரூட்டை இந்த மாதிரி நல்லா சீவி வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி பொரிக்கலாம். பீட்ரூட் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம முட்டையை ஊற்றணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கிறோம். இதுக்கு தேவையானது சேர்த்துக்கணும். வேறு எந்த மசாலாவும் இதில் சேர்க்கக்கூடாது, மிளகா பொடியெல்லாம் போடக்கூடாது.
பிள்ளைகளுக்கு ரொம்ப சத்தானது. நீங்கள் இந்த மாதிரி முட்டையோடு சேர்த்து பொரித்து கொடுக்கும்போது பிள்ளைய விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா பீட்ரூட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கிடுவோம். மூணு முட்டை சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சட்டியில் பிடிக்கிற மாதிரி தான் தெரியும். நல்லா சுரண்டி விட்டு நல்லா இந்த மாதிரி வந்து பிடிக்காது. பாருங்கள், முட்டையும் பீட்ரூட்டையும் நல்லா எப்படி உதிரி உதிரியாக வந்துருச்சுன்னு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கி பரிமாறிடுவோம். அடுப்பு அமர்த்திடுவோம். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுவையான செட்டிநாட்டு மீன் குழம்பு தயாராகிடுச்சு. அதோட பீட்ரூட்டும் முட்டையும் பொரிச்சிருக்கேன். மீன் குழம்புக்கும் பீட்ரூட்டு முட்டைக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.